அதுக்கு என்னம்மா பண்றது?
என்னைக்கு உன்னுடைய தாய் என்னைக்கு வெளியே வராளோ அன்னைக்கு வந்து என்னை பார்க்க சொல்லு.
ஆ
அவளை காப்பாத்துற தகுந்த பொருளை இந்த காளி தரேன். இது சத்தி வாக்கு, நான் பேச்சு மாறல. அர்த்தம் புரியுதா?
புரியுதும்மா.
உன் தாய் என்னைக்கு எந்திரிச்சானா நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ததக்கு புதக்குன்னுக்கிட்டு நடக்கு நடக்கிறது கஷ்டம்தான்.
ஆ ஆமாம்மா.
என்னைக்கு உன் தாய் எந்திரிச்சு நடந்து வெளியே வரலாம் அன்னைக்கு அந்த உயிரை காப்பாத்தி தரேன். இது சத்தியம்.
கூட்டிட்டு வாங்க.
பெத்த தாயான்னு கேளு,
ஆமாம்மா, எங்க அம்மா தாம்மா.
பெத்து பத்து மாசம் சுமந்த தாயான்னு கேளு.
ஆமாம்மா, பெத்த தாய் தாம்மா.
ஏன் அப்படி கேட்கறேன்னு என்னை திருப்பி கேட்டாத்தானே நான் சொல்லுவேன்.
ஏம்மா அப்படி கேக்குறீங்க?
ஏன் கேக்குறீங்கன்னு கேளுங்கண்ணா.
அப்படி கேளுங்க, அப்படி கேட்டா நான் வாக்கு நல்லா சொல்லுவேன். நாமண்டா அரளி பூ மாலை துளசி மாலைடா, அங்க கோயிந்தா கோயிந்தான்னு நாம சொல்லுமாடா.
நீங்கள் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து நூற்றி அஞ்சு பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து க கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி, மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
அம்மா பேர் என்ன?
ஜெயலட்சுமி.
ஜெயலட்சுமியா?
ஜெயலட்சுமி. பூர்வீகம் ஒண்ணும் மத்திய பிரதேசம் கிடையாது.
கோபால் இருக்குதும்மா. கோபால்ல இந்திரபுரி.
என்ன ஊரா?
பாப்பா.
திருப்பதி.
கோபால்ல இந்திரபுரின்ட்டு அவத்புரின்னு ஊரு. இங்க வீடு இருக்குது. நாங்கள் இருக்கிறது கிருஷ்ணகிரி. எல்லாம் இங்கே வாழ் முப்பத்தஞ்சு வருஷமா இங்கே தான் இருக்குதுங்க. யூடியூப்ல பார்த்துட்டு இங்கே வந்துருக்குது உங்களை பார்க்கறதுக்கு.
நீங்கண்ணா
அவங்க தம்பி.
தம்பி
கொஞ்சம் தள்ளி
கோயிலுக்கு வந்து நல்லா சுத்துறதுக்கு.
உட்காருங்க, ரெண்டு பேருமா உட்காருங்க. முதல்ல பொறுமையா உட்காருங்க.
இங்க வாங்கண்ணா, கொஞ்சம் முன்னாடி வாங்க,
ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க. இந்த வாக்கை நான் படிக்கிறேன், அது அப்புறம் உண்மையா பொய்யா நான் அப்புறம் சொல்லுங்க, பதில் பேசுறேன்.
கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணா, கொஞ்சம் இன்னும் வாங்கண்ணா, தூரமா உட்காருங்க.
என்கிட்ட சத்தமா பேசுங்க, நான் அந்த வாக்கு படிக்கிறேன். சரியா?
சத்தமா பதில் சொல்லுங்க.
ஆ
இவன் ஒரு தெய்வம் வச்சிருக்கிறான்.
வச்சிருக்கிறீங்களாண்ணா?
இங்க இல்ல, வீட்டில் ஏதாவது சாமி வச்சு கும்பிட்றீங்களான்னு கேட்குறாங்க.
வீட்டில்
வீட்டிலமா சாமி என்ன கோயிலுக்கு போனால் சாமி எதனா வாங்கிட்டு போவோங்க.
நீ எல்லா சாமியும் வச்சு கும்பிட்ற, பிடிக்கிற, எல்லாம் செய்யற, பண்ற. அவன் ஒரு சாமி வச்சு கும்பிட்றான்.
கும்புறீங்க.
இது மாதிரி இல்லைம்மா, நாங்கெல்லாம் ஒரே தாள் தான் இருக்கிறோங்க.
என்னன்னு கேளுடா, விளக்கத்தை நான் சொல்றேன்.
என்ன கேளுங்கண்ணா, என்ன
என்னன்னு
எந்த பேர் எதுவுமே
என்ன சாமின்னு கேளு, நான் சொல்றேன்.
என்ன சாமின்னு கேளுங்க.
என்ன சாமி சொல்லுங்கம்மா.
ஊருக்கே படியல பாருடா, ஒத்த நாமண்டா, அரளி பூ மாலை துளசி மாலைடா, அங்க கோயிந்தா கோயிந்தான்னு நாம சொல்லுமாடா.
ஆமாம்மா.
அந்த தெய்வத்தை வச்சு கும்பிடுறான்டா. யாருக்கு எந்த துரோகமும் பண்ணலடா, யாரு குடியும் கெடுக்கலடா. மனநொந்து நிக்கிறீங்கப்பா. நீ ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த, நீ இப்ப எவ்வளவோ பெரிய இடத்துல போய் இருக்கிற.
நீ எவ்வளவு பெரிய இடத்துல போய் இருக்கிற. நீ நினைச்சா எது வேணாலும் பண்ண முடியும், நீ நினைச்சா எது வேணாலும் செய்யவும் முடியும்.
சரிம்மா.
அவ்வளோ உன் கையில அதிகாரமும் இருக்குது, உன் கையில அவ்வளோ எல்லா வெள்ளமையும் இருக்குது. ஆனா ஒரு நேரம் மனநொந்து இருந்துக்குவ, வெளியே சொல்ல முடியாம கஷ்டப்படுவ. ஊரே ஒரு நாயம், உனக்கு மட்டும் ஒரு நாயம். ஊரே ஒரு கச்சை, நீ மட்டும் தனி கச்சை தாண்டா. உன்னை என்னன்னா ஏதேதோ பேசுனாங்க, எப்படிலாம் உன் சிறு வயதுல கஷ்டப்படுத்தி பார்த்தாங்க.
ஆமாம்மா.
ஆனா இன்னைக்கு அவங்க நல்லா வாய் மேல கை வச்சு இருக்கிற மாதிரி தான்டா பொழப்பு பொழைக்கிற, நீ கெட்டு போலடாப்பா.
ஆமாம்மா.
இது உண்மையா பொய்யான்னு முன்ன கேட்டுக்கிடாப்பா.
உண்மையா பொய்யாண்ணா?
ஆமாம்மா, உண்மையதாம்மா.
ஒரு அதிகாரம் அவன் கையில இருக்குது, அது என்ன வேணாலும் அவனால பண்ண முடியும், என்ன வேணாலும் செய்ய பண்ண முடியும்னு அதையும் சொல்லியிருக்கிறேன்.
உண்மைதான்.
ஆமாம்மா.
கேளுடாப்பா,
ஆமாம்மா, கரெக்டு தான்மா.
அது என்ன அதிகாரம்னு கேட்டா தானே தெரியும்.
என்னென்ன அதிகாரம்?
ஊமையாட்டம்
என்னென்ன அதிகாரம்?
அதிகாரம் நாங்கள் நாங்கள் சத்சங்க போகிறோங்கம்மா, தியானம் பண்ணுறோங்க, மெடிடேஷனு.
ஊமையாட்டமாக்குறீங்க.
எங்கள் குரு இருக்கிறாங்க இந்த டெல்லியில். இவங்க கூட நாங்கள் இவங்க கூட இருக்கிறோம்மா. நான் குரு கூட வரப்போக நாங்கள் எங்களுக்கு இருபத்தி மணி நேரம் நம்ம சாமி பேர் எப்படி நினச்சி
வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு இருப்பாங்களான்னு கேளுடா, இல்ல வெள்ளை துணி
வெள்ளை புடவை கட்டிட்டு இருப்பாங்க.
ஆ வெள்ளை துணி போட்டிருப்பாங்க, தொப்பி போட்டிருப்பாங்க.
போட்டிருப்பாங்களா?
எந்த குர்த்தா போடுவாங்க, நீங்கள் போட்டுருங்களா அதே மாதிரி போட்டுருப்பாங்கம்மா.
உண்மையானவங்கப்பா.
ஆ சரிம்மா. நான்
பொய்யோ பித்தலாட்டமோ அடுத்தவங்களை ஏமாத்தியோ திருடியோ காசுக்கோ வேஷத்துக்கோ பண்றவங்க இல்லடாப்பா.
ஆ இல்லைம்மா, அது மாதிரிலாம் இல்லை.
தான் உயிரையும் தான் உடலையும் அதுக்கே அர்ப்பணம் வச்சவங்க.
ஆமாம்மா, நாங்கள் பூரா குடும்பத்துக்கு அதுக்கு இவங்களுக்கு அர்ப்பணம் வச்சிருக்கோம்மா.
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்கவங்க. அது எந்த தெய்வமா இருந்தாலும், காளியா இருந்தாலும் சரி, மாரியா இருந்தாலும் சரி, ராமரா இருந்தாலும் சரி, எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, விநாயகரா இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கு அர்ப்பணிச்சிருவாங்க அப்படியே.
ஆ நம்ம இஷ்டம் எந்த கரெக்டுமா. கரெக்டுமா.
இதுதான் கடவுள்னு அவங்க காட்டல, இதுதான் தெய்வன்னு காட்டல, இதுதான் உருவனு காட்டல.
ஆ கரெக்டுமா.
நெருப்பை கூட தெய்வனு கும்பிட்றீங்க, நெருப்பு சோதி வடிவத்தை கூட தெய்வனு கும்பிட்றீங்க.
கரெக்ட் கரெக்டுமா. கரெக்டுமா.
மற்றபடிக்கு நீங்கள் இந்த இந்த சிலை வை, அந்த சிலை வை, அதை பண்ணு இதை பண்ணுன்னு இது வரைக்கும் நீங்கள் யார்ட்டையும் கேட்டதில் அவங்கள தொந்தரவு படுத்துனதும் இல்லை.
இப்படியெல்லாம் இல்லை, கேட்டது படுத்துறது.
பெத்த தாய் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் காமிச்சாங்களான்னு கேளுடப்பா.
அண்ணா
ஆமாம்மா, நாங்கள் இப்போ இங்கே போபால்லேருந்து வரும்போதுமா சாமி நம்ம அம்மாவுக்கு பத்து பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் பத்து ஜோதிர்லிங்கம் காட்டிட்டுங்கம்மா. பன்னெண்டாவது ஜோதிர்லிங்கம் மல்லிகார்ஜுன் காட்டுறது நாங்கள் போபாலில் ரெண்டு வண்டியில் ஒரு வண்டி எங்கள் வண்டி வந்து அது மாதிரி ஆயிடுச்சுமா. ஏம்மா அது மாதிரி ஆச்சு? எங்கள் அம்மாவுக்கு அடி அடிக்கு எங்கள் வீட்டில் இப்போ அதோட மூணு பேருக்கு கால் உடஞ்சிருக்குது. ஒரு தம்பிக்கு ஒரு பையனுக்கு கா எலும்பு அடி வேற எல்லா இடத்துக்கும் ஆகுதுமா. அது வந்து அந்த உங்ககிட்ட கேட்க எங்கள் அம்மா விட்டு எங்களுக்கெல்லாம் யாருமே இல்லைம்மா.
அவங்களுக்கு வயசு என்ன இருக்குன்னு கேளுடாப்பா.
வயசு என்னண்ணா இருக்கும்?
வயசு அறுபதுண்ணா.
அறுபது இருக்குமாமா.
சரி, அவங்க பேர் என்னன்னு கேளு.
அவங்க பேருனா லட்சுமி அம்மா.
லக்ஷ்மி.
பெத்த தாயான்னு கேளு.
ஆமாம்மா, எங்கள் அம்மா தாம்மா.
பெத்த தாய்.
பெத்து பத்து மாசம் சுமந்த தாயான்னு கேளு.
ஆமாம்மா, பெத்த தாய் தாம்மா.
ஏன் அப்படி கேட்கறேன்னு என்னை திருப்பி கேட்டாத்தானே நான் சொல்லுவேன்.
ஏம்மா அப்படி கேட்குறீங்க?
ஏன் கேக்குறீங்கன்னு கேளுங்கண்ணா.
அப்படி கேளுங்க, அப்படி கேட்டால் நான் வாக்கு நல்லா சொல்லுவேன்.
ஏழு பேத்துக்கு முன்னாடி பஞ்ச பாண்டவர் கோட்டையில பிறந்தவடாவ. நீங்க சிவகால கூட்டத்தை சேர்ந்த காளைங்கடப்பா.
சரிங்கம்மா.
உங்களை அப்படி நெருப்பு வாயில கட்டி வளர்த்து வந்தா ஈ கடிக்குமா எறும்பு கடிக்குமான்னு பார்த்தவடப்பா.
ஆமாம்மா, கரெக்டுமா. ஆமாம்மா,
டேய், நீ ஒரு வீட்டு வேலைக்காரன், அந்த வீட்டுக்கு போனா எப்படி சோறு போடுவ?
அம்மா,
கீழே உட்கார வச்சு ஒரு தட்டை கொடுத்து போட்டு.
கீழே உட்கார வச்சு ஒரு இலை போட்டு சாப்பாடு போடுவோம்.
அவ எப்படி போடுவா? செஞ்சு காமிக்கிட்டுமா? அவளுக்கு சரிசமமான இலை போட்டு, அவளுக்கு சரிசமமான சாப்பாடு வச்சு, அவ என்னென்ன செஞ்சிருக்கல அதெல்லாம் வச்சு, நெய் பருப்பு தெரியுமா, பருப்பு போட்டு நெய் ஊத்தி இப்படி சாப்பாடை வச்சு பிள்ளைங்களை பார்த்து வேலைக்காரன் ஒருத்தன் பையனை ஒருத்தன் அவ பார்த்ததில்ல.
கரெக்டுமா. ஆமாம்மா, ஆமாம்மா, ஆமாம்மா,
புரியுதா? அந்த தர்மம் தான் இன்னைக்கு அவ உயிரை காப்பாத்திக்கிட்டு இருக்குது இப்படி கையில.
ஆமாம்மா,
அது கூழா காய்ச்சினா கூட ஆளுக்கு ஒரு டம்ளரா மொண்டு கொடுத்தா குடிங்க.
ஆ ஆமாம்.
அவ போய் மறைச்சு அந்தாண்ட போய் எதுவும் திங்கலாயா? இப்ப புரியுதா? அதனாலதான் கேட்கறது. என்ன கேளுங்கண்ணா, அவ தாய் இல்லடா, உன் வீட்டு தெய்வம்.
ஆ தெய்வம்மா, எங்கள் தெய்வம் அதான்.
விளக்கு அணைஞ்சு போச்சுன்னா ஊடே இருளாகி போயிடும், உங்க குடும்பமே அழிஞ்சு போயிடும்.
ஆமாம்மா, இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க மொத்தமாக. நாங்கள் இவங்களுக்கு
இந்த இது கொஞ்சம் கஷ்டம்டாப்பா, இது ஒரு கண்டமாடாப்பா. இந்த கண்டத்துல இருந்து வெளியே வந்துட்டானா அவளுக்கு உயிருக்கு எந்த ஆபத்து இல்லடாப்பா. இல்லைன்னா இந்த கண்டத்துல இருந்து தப்பிக்கிறது கொஞ்சம் கடினமான நேரம், கடினமான பொழப்பு தாண்டாப்பா. உன் மனசுல யாரோ நம்மளுக்கு ஏதோ பண்ணிட்டாங்க, ஏதோ செஞ்சிட்டாங்கன்னு உன் மனசுல இருக்குதுடாப்பா. அது கால்வாசி இருந்தாலும் நேரம் ரொம்ப கெட்டு போயிடுச்சுடாப்பா.
இருக்குதாண்ணா?
இந்த நேரமாகப்பட்டது தலையை அடிச்சு தங்கத்துக்கு பாலாகுதுறப்பா. ஆஸ்பத்திரி செலவு, வைத்தியம், வீண் செலவு, வீண் தொந்தரவு ஏற்படுதுறப்பா. எங்க போனாலும் மன நிம்மதி இல்ல, மன சந்தோஷம் இல்ல, மன குழப்பத்துல தத்தளிச்சு நிக்கிறீங்கடாப்பா. வீட்டுல ஒரு இடத்துல ஒரு அபூர்வமான ஒரு லிங்கம் ஒண்ணு இருக்குது, கேட்டுக்கடி அம்மா, உண்மையா பொய்யான்னு கேட்டு.
இருக்குதாண்ணா? ஒரு லிங்கம் வந்து
லிங்கம் இருக்குதுமா. நாங்கள் கோயிலுக்கு போனால் வாங்கிட்டு வருவாங்க அம்மா. எல்லாம் ஜோதிர்லிங்கம் போன
பைத்தியக்காரா, நான் சொல்றது அபூர்வமான லிங்கம். எல்லாரும் தான், இவனும் தான் லிங்கம் வச்சுக்கிறான், நானும் தான் லிங்கம் வச்சுக்கிறேன். சொல்லுதா, அவளும் தான் லிங்கம் வச்சிருக்கிறா, இந்த அவளும் தான் லிங்கம் வச்சிருக்கிறா.
அது எப்படிம்மா இருக்கும் எனக்கு தெரியாதும்மா. அது பற்றி.
எல்லாம் லிங்கம் ஆயிருமா?
இல்லைம்மா, இல்லைம்மா, அது எப்படி இருக்கும் எனக்கு தெரியலம்மா.
ஆ, ஸ்படிக லிங்கம்னு ஒன்று இருக்கும்.
என்னம்மா?
ஸ்படிக லிங்கம், பச்சை லிங்கம், மரகத பச்சை லிங்கம்
ஆஹா, மரகத பச்சைலிங்கம் தரிசனம் பண்ணுங்கம்மா நாங்கள்.
சொல்றது
காதில் வாங்கிக்கோம்மா. அப்புறமா நீங்க
அந்த மாதிரி ஒரு லிங்கம், அதிசயமான லிங்கம் அம்மா கிட்ட இருக்குதுடா.
சரிம்மா,
புரியுதா புரியலையா?
புரியலம்மா. என்னோட சொல்லுங்கம்மா.
அப்ப அதிர்ஷ்டமான லிங்கம் எல்லாத்துக்கிட்டையும் தான் இருக்குது.
நாங்கள் சரிங்கம்மா.
அதுல அபூர்வமான லிங்கம் இருக்குது இல்ல, ஸ்படிக லிங்கம் அபூர்வம்.
ஆஹா, படிக்கலைங்க.
சரி.
பச்சை லிங்கம் அதிகம் அபூர்வம்.
ஆமாம்.
கல்லிலேயே உங்கள்கிட்ட விடைச்சி சொல்ல போனா கல்லிலேயே வெங்காந்த கல்லு லிங்கம் அதிசயம்.
ஆஹா.
இந்த கல்லிலேயே கூட அது லிங்கம் அதிசயமா இருக்கும்.
சரிம்மா.
அந்த மாதிரி அதிசயமான லிங்கம் உன் தாய்கிட்ட ஒண்ணு இருக்குதுடா. அது ஆத்மலிங்கமான்னு கேளு,
சரிம்மா. சரிம்மா, கேட்குறேம்மா.
புரியுதா? அதே மாதிரி ஒரு துளசி மாலை யார்கிட்ட ஒரு துளசி மாலை இருக்குதுன்னு கேளுடாப்பா.
துளசி மாலை யாருக்கிட்டே இருக்கு?
துளசி மாலை
துளசி மாலை அம்மா கிட்ட இருக்குமா.
உத்தராட்ச மாலை யார்கிட்ட இருக்குதுன்னு கேளுடா.
ருத்ராட்ச மாலை யாருக்கு?
ருத்ராட்ச மாலை எங்கிட்ட இருக்குமா? வீட்லயே குருஜி கொடுத்தாங்க, வீட்டிலே வச்சுட்டு போடுறது இல்லைம்மா நிறைய நான்.
சரி, இதெல்லாம் உண்மை தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ.
என்னால உனக்கு என்ன காரியம் நடக்கணும்?
அம்மா இப்போ அம்மாவை கூப்பிட்டு வந்தீங்க, கங்கா ஹாஸ்பிட்டல் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா. உங்க நல்லபடியாக சாமி பொறுக்க கங்கா ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் ஆயிடுச்சு. திருப்பி உங்களை போபாலில் கூப்பிட்டு போனாங்க. இருபது நாள் இங்கே இருக்குங்கம்மா. நான் எங்கேயும் போகல. நான் எப்படியும் ஒரு ஒரு வருஷமா உங்கள் யூடியூப்ல இங்கேயே போபாலில் தான் வர்றது ஒரு இஷ்டமா இருந்துச்சு. நான் வந்து தேடி பிடிச்சி இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேம்மா.
இது கண்டமடா கண்டமடா கண்டமடா, உயிருக்கு மேலான கண்டமடா, கழுத்துக்கு கத்தி வைக்கிற கண்டமடா. இந்த கண்டைத்தோட போயிடுச்சப்பா, நீ கவலைப்பட வேணாம். இன்னும் எந்த உயிருக்கு யாருக்கும் ஆபத்து வராதுடா ஐயா.
சரிம்மா.
இது மிக்க மிகப்பெரிய கண்டம். இது உயிரே போக வேண்டிய கண்டம்.
சரி. ஆமாம், பெரிய ஆக்சிடென்ட், வண்டி பூரா ப மூணு பல்ட்டி அடிச்சு இவங்களுக்கு விட்டு தான், அம்மாவுக்கு மட்டும் தான் அடிபட்டது, யாருக்கும் அடிபடலம்மா எங்களுக்கு.
எதிரிங்க இருக்கிறாங்க ஐயா,
எதிரி இருக்கிறாங்களாங்கண்ணா
எது?
புரியுதா? நீ ஒண்ணு மனசுல சந்தேகப்பட்டு யாராவது நம்மளுக்கு ஏதாவது தப்பான முறையில் ஏதாவது செய்யறாங்களா பிடிக்கிறாங்களான்னு நினைச்சிட்டு இருக்கிறல.
உங்களுக்கு
ஆ.
எந்த பொருளும் யாரும் கொண்டு வந்து வைக்கல, எந்த பொருளும் வைக்கல.
சரிம்மா. வைக்கல.
உன் பேர் எழுதி அங்க யாகம் போட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப புரியுதா? யாகசாலை அமைச்சு யாகத்துல போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ இப்படி ஆகணும், அவ இப்படி போகணும், அவ இப்படி ஆகணும், அவ இப்படி போகணும், அவன் குடும்பம் இப்படி ஆகணும், அவன் நிம்மதியா இருக்கக்கூடாது, அவ இப்படி ஆகக்கூடாதுன்னு இப்படி யாகம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சுவாகா சுவாகான்னு யாகம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இது என்ன ஆகும்? காத்தா கருவா தன்னுடைய உடம்பு அழிக்குமா அழிக்காதா?
அழிக்குமா?
அழிக்குமா அழிக்குமா.
அப்படிதான் இப்ப அழிச்சிக்கிட்டு இருக்குது.
அதுக்கு என்னம்மா பண்றது?
என்னைக்கு உன்னுடைய தாய் என்னைக்கு வெளியே வராளோ அன்னைக்கு வந்து என்னை பார்க்க சொல்லு.
ஆ.
அவளை காப்பாத்துற தகுந்த பொருளை இந்த காளி தரேன். இது சத்தி வாக்கு, நான் பேச்சு மாறல. அர்த்தம் புரியுதா?
புரியுதும்மா.
உன் தாய் என்னைக்கு எந்திரிச்சானா நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ததக்கு புதக்குன்னுக்கிட்டு
நடக்கும்போது இட்டுட்டு வாங்க, கூட்டிட்டு
ஆ.
நடக்கு நடக்கிறது கஷ்டம்தான்.
ஆமாம்மா.
என்னைக்கு உன் தாய் எந்திரிச்சு நடந்து வெளியே வராளோ அன்னைக்கு அந்த உயிரை காப்பாத்தி தரேன்.
அல்ல கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க.
இது சத்தியம், பேச்சு மாறல. அதை எப்படி சரி பண்ணுன்னு எனக்கு தெரியும். ஊருக்கே படி அளக்கிற பரம்பொருளை வச்சுக்கிட்டு ஏன்டா இப்படி மனம் நொந்து நொந்து போறீங்க?
அதுதான்.
அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணு. இப்ப ரெண்டே ரெண்டு கனி மட்டும் கொடுத்தாரேன்.
ஆ.
என்னடா சாதாரண கனி தானே கொடுக்குறா அப்படின்னு நினைக்காத.
இல்லை. சரி.
இந்த கனி என்ன பண்ணுதுன்னு நீ பா போக போக தெரிஞ்சுக்குவ.
இப்போ நான் அம்மாவை கூட்டிட்டு போகணுமா? அது இப்போ உங்களால் நடக்க முடியல.
நான் நடத்தி தரேன். உன் அம்மாவை நல்ல முறையா அந்த ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்கு நான் ஆச்சு வழி வெட்டி தரேன்.
நடக்கும்போது கூட்டிட்டு வாங்க.
இருபத்தாறு நாளைக்கு இருபத்தாறாம் தேதி ஃப்ளைட்டில் போகிறோம்னு சொல்லிட்டேன்.